ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து, பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஏழு. ந வை வேத மகாபாக பவான் காம வசம் கதக தேஜோ அனுபாவம் சீதாயா ஏன நீதோ தசாம் இமாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, வை உண்மையில், வேத அறிய, மகாபாக பேரதிர்ஷ்டசாலியே, பவான் நீங்கள், காமவசம் காமவசப்பட்டதால், கத கதியை அடைந்தீர்கள், தேஜ வசியத்தினால், அனுபாவம் அத்தகைய வசியத்தின் பயனாக, சீதாயா சீதாதேவியின், ஏன எதனால், நீத்த கொண்டு வரப்பட்டீர், தசம் நிலைக்கு, இமாம் இதை போன்ற அழிவு. டிரான்ஸ்லேஷன். பெரும் அதிர்ஷ்டசாலியே, நீங்கள் காமவசப்பட்டிருந்ததால் சீதா தேவியின் செல்வாக்கை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தேவியின் சாபத்தினால் இப்போது பகவான் ஸ்ரீராமரால் கொல்லப்பட்டு இந்த நிலைக்கு நீங்கள் தாழ்த்தப்பட்டீர்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சீதா தேவி மிகவும் சக்தி வாய்ந்தவளாக இருந்தாள். சீதா தேவியின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் வேறெந்த பெண்ணாலும் அத்தகைய சக்தியை பெற முடியும். வேத இலக்கியத்தின் வரலாற்றில் இதற்கு பல உதாரணங்கள் உள்ளன. கற்புக்கரசிகளை பற்றிய விவரங்களை காணும்போதெல்லாம் அவர்களுக்கிடையில் சீதையும் இருப்பதை காணலாம். ராவணனின் மனைவியான மண்டோதரியும் சிறந்த கற்புக்கரசியாக இருந்தாள். அதை போலவே ஐந்து கற்புக்கரசிகளில் திரௌபதியும் ஒருத்தியாவாள். ஒரு ஆண் எப்படி பிரம்மாவையும் நாரதரையும் போன்ற மகா புருஷர்களை பின்பற்ற வேண்டுமோ அப்படியே ஒரு பெண்ணும் சீதையையும் மண்டோதரியையும் திரௌபதியையும் போன்ற கற்புக்கரசிகளை பின்பற்ற வேண்டும். தன் கணவனிடம் விசுவாசமுள்ளவளாகவும் கற்புடையவளாகவும் இருப்பதால் ஒரு பெண் தெய்வீக சக்திகளை பெறுகிறாள். பிறர் மனைவியிடம் காமவச கூட காமவசப்படக்கூடாது என்பது ஒரு நல்லொழுக்க விதியாகும். மாத்ருவத் பரதாரேஷு, அதாவது அறிவுள்ளவன் பிறர் மனைவியை தன்னுடைய சொந்த தாய் போல பாவிக்க வேண்டும். இது சாணக்கிய ஸ்லோகத்தில் ஒரு அறக்கட்டளை ஆகும். மாத்ருவத் பரதாரேஷு பர திரவ்யேஷு லோஷ்ட்ரவத் ஆத்மவத் சர்வபூதேஷு யாக பஷ்யதி ச பண்டிதக. அதாவது பிறர் மனைவியை தன்னுடைய தாய் போல கருதுபவரும் பிறர் செல்வத்தை ஒரு குப்பையாக எண்ணுபவரும் தன்னைப் போலவே மற்ற எல்லா ஜீவராசிகளையும் நடத்துபவரும் உண்மையில் கற்றறிந்தவராக கருதப்படுகிறார். இதுவே மேற்கூறிய சாணக்கிய ஸ்லோகத்தின் பொருளாகும். இவ்வாறாக ராவணன் பகவான் ஸ்ரீராமரால் மட்டுமன்றி அவனது சொந்த மனைவியான மண்டோதரியாலும் நிந்திக்கப்பட்டான்.
மண்டோதரி ஒரு கற்புக்கரசியாக இருந்ததால் மற்றொரு கற்புக்கரசியின் சக்தியை, குறிப்பாக சீதா தேவியை போன்ற ஒரு கற்புக்கரசியின் சக்தியை நன்கு அறிந்திருந்தாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.